ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். இப்போ குழந்தைங்க வந்து ஏதாவது ஒரு இதில் வந்து தெருவுக்குள்ளே சின்ன பிள்ளைங்க விளாண்டுட்டு இருக்கையில சண்டை வந்துடுது, ஒன்றுக்கு ஒன்று அடிச்சு போடுறாங்க. அந்த குழந்தை அவங்க அம்மாட்ட வரும் பாருங்க, வர்ற வரைக்கும் அப்படி குப்புன்னு முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு வரும். ஒரு சின்ன சத்தம் வராது, யார் கூப்பிட்டாலும் திரும்பாது, அது பாட்டுக்கு கிருன்னு வந்துக்கிட்டே இருக்கும். வீட்டுக்குள்ளே வந்து அவங்க அம்மாவை பார்த்ததும் அப்படி ஒரு பெரிய சத்தமாக போட்டு அழும் பாருங்க. அப்படியே என்னமோ வந்து போச்சுரா எல்லாரும் சேர்ந்து குழந்தைய கொல்ல போகிறாங்களோங்கிற அளவுக்கு அந்த அம்மா தெரிச்சு ஒடியாரான் அங்கேருந்து. என்னடா அப்படின்னு பார்த்தா ஒன்றும் இருக்காது, ஒரு சாதாரண சின்ன விஷயமா இருக்கும். ஒரு மிட்டாயை வச்சுருந்துருக்கும் பக்கத்து வீட்டு பிள்ளை. அந்த மிட்டாயை வந்து இது கேட்டுறதுக்கு இது கொடுக்க அந்த பிள்ளை கொடுத்துருக்காது, அதுவும் சின்ன பிள்ளை தானே, அவ்வளோதான். உடனே இது வந்து பெரிய சத்தமாக அவங்க அம்மாவை பார்த்து தான் அழுக ஆரம்பிச்சிடும். உடனே அதை தூக்கிட்டு அந்த அம்மா வந்து இந்த என் பிள்ளைய அடித்தது யார், வச்சது யார், அவங்களெல்லாம் அடிச்சுப்பிடலாம், இந்த தூணை அடிச்சிச்சா இந்த திண்ணை அடிச்சிச்சான்னு திருப்பி ரெண்டு அடி அடிச்சுக்கிட்டு அந்த பிள்ளைய ஆஃப் பண்ணுவாங்க சமாதானப்படுத்துறதுக்கு. அப்போ இப்படி சமாதானப்படுத்துறதுங்கிறது வந்து அந்த தாய் தந்தையர் வந்து தன்னுடைய குழந்தையின் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பின் மிகுதியால் ஒரு சின்ன தூசு துரும்பு எல்லாமே படாமல் வளர்த்து ஆளாக்கி வாலிபம் பண்ணி அத்தனையும் பண்ணி கொண்டு வந்ததுக்கப்புறம் அந்த பிள்ளைங்க ஒரு ஸ்டேஜ் வரையில் பெற்றவங்களை தூக்கி எறிஞ்சிட்டு புறப்படும் பாருங்க. கண்ணில் காதலியர் கடைக்கண்தான் காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மாமலையும் ஓர் கடுகாம்னா, எத்தனை தண்டி மலையாக இருந்தாலும் புரட்டி போட்டுருவாண்டான்ட்டான் பாரதி. அப்போ அது மாதிரி வந்து ஆதலினால் காதல் செய்வீர்ன்றான்ல இலக்கியத்தில், அது மாதிரி வந்து மண்ணையே புரட்டி விட்டுருவான், மலையவே புரட்டி விட்டுருவாங்கிற மாதிரியான அந்த அன்பின் மிகுதி ஈடுபாடு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அந்த காதல் வயப்படலை வந்து பெற்றோர்களையும் மறக்கடிச்சிருது. ஆனால் பெற்றோர்களுடைய அன்பு அப்படிங்கிறது வந்து அந்த அளவுக்கு ஆழமானது. எவ்வளவு ஒரு சின்ன ஒரு சின்ன விஷயம்னாலும் தன்னுடைய மகனுக்கோ அல்லது மகளுக்கோ ஒரு சின்ன பிரச்சனை சமுதாயத்தில்னாலும் இவங்க போய் முன்னுக்க நின்று இவங்களால முடியுது முடியலைங்கிறது ரெண்டாம் பட்சம், அந்த பாசம் அந்த கண்ணை மறைச்சிரும். அந்த அன்பின் மிகுதியால் போய் நிற்பாங்க. இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்குது, சல்லு சல்லு மழை அடிச்சுட்டே இருக்கும். பையன் நனைஞ்சிட்டே வருவான். நனைஞ்சிட்டே வந்து உள்ளே வந்து செருப்பை கழட்டிக்கிட்டு இருப்பான். அப்பா சொல்லுவார், ஏண்டா மழை வந்தால் நின்று வர தெரியாது, நனைஞ்சிட்டு வர்ற அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதே இதை வந்து அண்ணன் வருவான், நீ இப்படியே நனைஞ்சிட்டு வாடா, நீ நனைஞ்சிட்டு வந்து ரெண்டு நாள் காய்ச்சலில் படுத்தேன்னா தான் உனக்கெல்லாம் அறிவு வரும், இதை அண்ணன் சொல்லுவான். அதே இதை வந்து ஒரு தங்கச்சி இருந்தால் என்ன சொல்லுவா, ஏன் மழையில் நின்றுட்டுலாம் வரமாட்டியா, அவன் வேணும்னே நனைஞ்சிட்டு வந்திருப்பான், எனக்கு தெரியும், இந்த நனைஞ்சிட்டு வந்து சீன் போடுறான் நம்ம வீட்டில் வந்து அப்படின்னு சொல்லி இந்த தங்கச்சி சொல்லுவான். அதே இது அம்மா வந்தான்னா, இந்த பாழா போன மழை கொஞ்ச நேரம் பொறுத்து பெஞ்சிருக்க கூடாதா என் பிள்ளை வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம், இல்லை இது இவன் வர்றதுக்கு முன்னாடி ஆஃபீஸ் விட்றதுக்கு முன்னாடியே பெஞ்சிருக்க கூடாதா, மழையில் நனைஞ்சிட்டான் பாரு. இந்த வார்த்தையை ஒரு தாய் சொல்லுவா. அதான் தாய் உள்ளம்ன்றது.
அந்த மழை மழை பாட்டுக்கு பெய்யும். இந்த பாழா போன மழை விசும்பின் துளிவீழி நல்லாது மற்ற அங்கே பசும்புற்று அலை காண்பது அரிதுன்றான் வள்ளுவர். மழையை பற்றி சொல்லலை, வான் சிறப்புன்னு பத்து குறள் படைச்சான். அப்போது அப்பேற்பட்ட மழையவே குறை சொல்லக்கூடிய ஒரு உள்ளம் வந்து தாய் உள்ளம். அப்பேற்பட்ட அந்த தாய், அந்த தாயினுடைய அன்பு, அந்த தாயினுடைய அன்புக்கு வந்து எதுவுமே ஈடு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காதலன் காதலி மேலே வச்சிருக்க அன்பாகட்டும், அல்லது கணவன் மனைவி மீது வச்சிருக்கக்கூடிய அன்பாகட்டும், அல்லது எதுனாலும் ஒரு தாயினுடைய அன்பிற்கு ஈடாகாது அப்படிங்கிறத வந்து எத்தனையோ அறிஞர்களும் புலவர் பெருமக்களும் நமக்கு இலக்கியத்திலே ஆகட்டும் அல்லது வந்து நிறைய மேடைகளில் நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. அப்போ அப்பேற்பட்ட அந்த தாய் அன்பு அப்படிங்கிறதும் அதுக்கு அடுத்தபடியாக நிற்கக்கூடிய தகப்பனாருடைய அன்பு. அந்த தகப்பனார் வந்து அந்த பிள்ளை மேலே அவ்வளோ பாசம் வச்சுருப்பார். ஆனால் அவரை வெளிப்படையாக காமிக்க மாட்டார். நம்மால் வந்து அப்படி மறைபொருளாக நிற்பார். அந்த பெரிய மீசெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படி நின்னாங்கன்னா வீரபாண்டிய கட்ட பொம்மை மாதிரி அப்படியே தான் நிற்பாங்க. ஆனால் அதே சமயத்தில் அந்த கல்லுக்குள்ளும் ஈரம் இருக்கும் அப்படிங்கிறது அந்த இன்சிடெண்ட் ஏதாவது ஒரு நெருக்கடியான சூழல் சூழல்கள்லையும் காலகட்டங்கள்லையும் மட்டும்தான் மறைபொருளாக வெளிப்படுமே தவிர தாயினுடைய அன்புங்கிறது வந்து எப்பயுமே எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய விஷயம் மாதிரி. அது வந்து லைட்டு மாதிரி அப்படி பளிச்சுன்னு அடிக்கும் பார்த்துக்கிடுங்க. ஆனால் அப்பாவுடைய அன்பு அப்படிங்கிறது வந்து கரண்ட்டு மாதிரி, அது வர்றது எதுக்கும் தெரியாது, எங்கேயும் வருது எப்படி வருதுங்கிறது தெரியாது. இதில் கரண்ட் இருக்குன்னு சொல்லுவோம், ஆனால் கரண்ட் இருக்கா இல்லையான்னு தொட்டு பார்த்தா தானே தெரியும். அது மாதிரியான அன்பு வந்து தகப்பனாருடைய அன்பு. இப்பேற்பட்ட தாயினுடைய அன்பும் தகப்பனாருடைய அன்பும் ஒரு மனிதன் வந்து நல்லவனாகவும் சமுதாயத்திற்கு வந்து அந்த மனிதனுடைய பங்கு வந்து மிகச்சிறந்த பங்களிப்பாகவும் இருக்கணும்னா அந்த தாய் தகப்பனாருடைய அந்த வளர்ப்பு முறைகளும் அவங்களுடைய அன்பும் வந்து சரியான கோணத்தில் வந்து அந்த ஜீவனை வந்து திசை திருப்பி கொண்டு வரணும். அதை தான் முழுமையான மனிதனாக மாற்றி காமிக்கும். அப்போது அப்பேற்பட்ட தாயும் தகப்பனும் இல்லாத ஒருவன்னா யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம்ல. இப்போ யாராவது ஒருத்தர் வந்து கல்லை எடுத்து அடிக்கிறான், அல்லது வந்து குச்சியை எடுத்து அடிக்கிறான், அல்லது வந்து ஒரு தீய சொல் சுடுசொல் சொல்கிறான்னா அதை ஏற்றுக்கிறதுக்கோ அல்லது இவர் போய் அழுகிறதுக்கோ யார் இருக்கா? ஒரு குழந்தை, அதுக்கு வந்து தாயும் இல்லை தகப்பனும் இல்லை. அப்போ அந்த குழந்தை என்ன செய்யும்? தன் அளவுக்கு வருத்தப்பட்டுட்டு கொஞ்ச நேரம் அழுதுட்டு போய் படுத்துட்டு எந்திரிச்சு போயிடும், அடுத்த செட்டப்புக்கு போயிடும். இதுதானே நடக்கும். இதையே தான் கவி காளமேகம் எடுத்து சொல்கிறார் ஒரு இடத்துல. எப்படி சொல்கிறார்? வில்லால் அடிக்க, ஒருத்தர் வந்து வில்லால போய் அடிக்கிறார், இன்னொருத்தர் வந்து செருப்பால் உதைக்க, செருப்பு காலை போட்டு எட்டி உதைக்கிறார், இன்னொருத்தர் வந்து வெகுண்டொருவன் கல்லால் எறிய, ஒருத்தன் கல்லை கொண்டே அடிக்கிறான், பிரம்பால் அடிக்க, ஒருத்தன் குச்சியை வச்சு அடிக்கிறான். இக்காசினியில் அல்லார் ஒளிற்றில்லை அம்பல வாணர்க்கோ அன்னை பிதா இல்லாததால் இல்லாத இல்லாததால் அல்லவோ இங்கனம் நிகழ்ந்ததுவேங்கிறார். அப்படின்னா தில்லை அம்பலவாணருங்கிறது நடராஜ பெருமானுக்கு வந்து வில்லால் அடிக்க, அர்ஜுனன் வில்லால் அடித்தார், மன்மதன் வில்லை கொண்டு அம்பு விட்டார். அப்போ அது மாதிரி அவங்க வந்து வில்லால் அடி வாங்கியிருக்கார். யார்? சிவபெருமான். செருப்பால் உதைக்க கண்ணப்ப நாயனார் செருப்பு காலை தானே தூக்கி மூஞ்சில வச்சார் சிவபெருமானுடைய மூஞ்சில. அப்படியே வச்சாலும் அவருடைய முகத்தில் தன்னுடைய செருப்பு காலை தூக்கி வைக்கிறோமேங்கிற அந்த ஒரு எண்ணம் வந்து அவருக்கு இல்லை. அன்பின் மிகுதியால் அவர் தூக்கி வச்சதை வந்து முழுமையாக ஏற்றுக்கிட்டார் பகவான். அப்போ ஒருத்தர் வந்து வில்லால் அடிக்கிறார், இன்னொருத்தர் வந்து செருப்பால் உதைக்கிறார். வெகுண்டொருவன் கல்லால் எறிய. சாக்கிய நாயனாருக்கு வந்து பூ கிடைக்கல சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு, அவருக்கு கிடைச்சது கல்லு தான் கிடைச்சது. நான் இருக்கிற கல்லை எடுத்தே உனக்கு அர்ச்சனை பண்ணுறேன், அதை பூரா பூவாக நீ மாற்றிக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்லையே எடுத்து போடுறார் பகவான் மேலே. அந்த கல்லெல்லாம் அவருக்கு வந்து பூவாகவே பூ மாதிரி பொழிந்தது அப்படின்னு சொல்லி சாக்கிய நாயனார் அதில் வரும் இல்லையா, அது மாதிரி கல்லால் எறிய அவர் கல்லை கொண்டே அடிக்கிறார். பிரம்பால் அடிக்க பாண்டிய மன்னன் தானே பிரம்பால் அடிக்கிறார். பிட்டுக்கு மண் சுமந்த படலத்தில் வந்தி கிழவிக்கான பங்கை வந்து அடைக்காமல் இவர் வாட்டுக்கு படுத்து தூங்குறது. வெட்டுவார், மண்ணை அள்ளி கட்டுவார், அதிகமென கொட்டுவார். இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா, அதாவது தட்டை எடுத்துகிட்டு போகிறாரு மண் கரையை அடைக்கிறதுக்கு. அந்த மண்ணை வெட்டுறார், அதை தூக்கி அந்த கூடையில் வச்சு கட்டுறார். கட்டினதுக்கப்புறம் பார்க்குறார், பார்த்தா நெம்ப இருக்கே மண், இவ்வளோ தூக்க முடியாதுன்னு திருப்பி தூக்கி கொட்டுறார், திருப்பியும் எடுத்து கட்டுறார். இப்படியுமே பண்ணிக்கிட்டு இருந்தால் அவன் எவ்வளோ நேரம் தான் பொறுமையாக பார்ப்பேன், எல்லா கரையும் அடை விட்டு போச்சு, பாக்கி இது மட்டும்தான் நிற்கிதுன்னா பட்டார்னு விட்டான் பாருங்க முதுகில். அதுவும் இப்போ பெரம்பால் அடிக்க உலகெல்லாம் எல்லா உயிர்களுக்கும் அந்த அடி விழுந்ததுரான்னா. அப்போது இந்த இந்த அளவுக்கு எல்லாரும் கஷ்டப்படுத்தினதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறதுக்கு கவி காளமேகம் சொல்றாரு. வில்லால் அடிக்க செருப்பால் உதைக்க வெகுண்டொருவன் கல்லால் எறிய பிரம்பால் அடிக்க காசினிகள் அல்லார் ஒளி தில்லை அம்பலவாணர்கோர் அன்னை விதா இல்லைன்றான். அப்பாவும் அம்மாவும் இல்லை, ஆதி அந்தமில்லாத பெருமான் இல்லையா சிவபெருமான். அவருக்கு தாயும் இல்லை தகப்பனும் இல்லை, அதனால உன்னைய கேட்கறதுக்கும் ஆள் இல்லையா, அதனால ஆள் ஆளுக்கு பிடிச்சி சாத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போது அதாவது வஞ்ச புகழ்ச்சி அணி பகவான் வந்து எளியோருக்கு எளியோனே அடியோனுக்கு அடியோனேன்றார். சிவனடியார்கள் அத்தனை பேரும் சிவபெருமானுக்கு அடிமை. அந்த சிவபெருமான் யாருக்கு அடிமை தெரியுமா? அடியோருக்கு அடியோன். சிவனடியார்களுக்கு அவர் அடிமையாக வர்றார். அதனால தான் அவன் செருப்பு காலை தூக்கி வச்சாலும் பரவாயில்ல, பெரம்பெடுத்து அடித்தாலும் பரவாயில்ல, கல் எடுத்து அடித்தாலும் பரவாயில்ல, இதெல்லாம் அன்பின் மிகுதியால் செய்யக்கூடிய செயல்கள், அன்பின் ஆழத்தினால் செய்யக்கூடிய செயல்கள். அதனால் இதை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஏற்றுக்கிறார். அதுக்கு காரணம் வந்து அவருக்கு அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, அதனால தான் இதெல்லாம் நடக்குது. இல்லாட்டி யாராவது ஒருத்தர் என்னன்னு கேள்வி கேட்டிருப்பாங்கல்ல, அப்போ வந்து இதெல்லாம் நடக்காதுல்ல அப்படிங்கிறத ஆழமாக சிந்திச்சிருக்கான் கவி காளமேகம். இது எப்படி இருக்கு பாருங்க. தாய் தகப்பனார் இல்லை ஈசனுக்கு, ஆதி அந்தமில்லாத பெருமான் அப்படிங்கிறத எடுத்து சொல்ல வந்தவர் இந்த நிகழ்வுகளை எல்லாம் ஒப்பிட்டு அதனால் உனக்கு வந்து யாரும் கேட்கறதுக்கு இல்லை, அதனால ஆதி அந்தம் இல்லாத பெருமானா நீ நிற்கிற அப்படிங்கிறத எடுத்து சொல்றார்.
அப்போ நகைச்சுவையாக தமிழாலும் வந்து ஒரு விஷயத்தை எடுத்தாள முடியுங்கிறதுக்கும், அல்லது வந்து ஒரு சிறிய கருத்தை வந்து பல்வேறு விதமான ஓமானங்கள்லையும் ஓமேயங்கள்லையும் கொண்டு வர முடியுங்கிறதுக்கு தமிழில் வந்து இதை விட சிறந்த எடுத்துக்காட்டுக்கள் வேற என்ன எடுக்க இருக்க முடியும்? இன்னும் நிறையவே இருக்குது, ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வருவோம்.